அந்த லூட் பாக்ஸை பொறுக்க வர பாருங்க. இந்தா அந்த வர பாருங்க. இந்தா இந்தா டவுன் ஆயிட்டான், டவுன் ஆயிட்டான்.
1
ஏய் இங்க ஒருத்தன் பாரு ப்ரோ, நான் இங்க ஒருத்தன் பார்க்கவே இல்லை ப்ரோ.
2.
நான் கொஞ்சம் மென்டல்.
சமத்தா உட்காந்து லூட்டு பொறிக்கிட்டு இருக்கான் பாருங்க ப்ரோ. ஏ கார்ல வர ஒரு பைத்தியக்காரன்.
நாங்க ஆர்வன் பைய டொய்க்கில தான் காத்த போல பறப்போம்.
ஐயோ ஐயோ, வால் போட்டிருக்கான்.
எங்களை எத்தனை ஃபிகரு கண்ணு விட்டாலும் முரட்டு சிங்கலா இருப்போம்.
வெறுப்பு. இந்த வால் போட்டா எனக்கு என்னதான் ஆகும் தொலைய தொலையும் இல்லை.
நாங்க ஆர்.
வால் போறதுக்கு மட்டும் இவ்வளவு சோம்பேறித்தனம் பாரு. ஒரு வந்துட்ட ப்ரோ, வந்துட்ட ப்ரோ. பேக்க பேக்க பேக்க.
யாரும் பேக் பேக்னு சொல்லுங்க.
ஒண்ணு இன்னும் ஒரு அடி, இன்னும் ஒரு அடி.
தசங்க பைசா மசங்க பைசா தசங்க.
ஏய் பார்த்தா பார்த்தா இந்த ஓரம் பாருங்க, ஓரம் பாருங்க. செத்து ஐயோ பாவத்தை ஒருத்தன் ஓடி வந்திருக்கான். இவங்க கிட்ட தப்பிச்சு ஓடி அந்த பீஸ் அடிச்சு விட்டேன். எப்படியோ ஒண்ணு இன்னொருத்த ஓட்டான், அவன் ஒருத்த ஓட்டான் உள்ள வீட்டுக்குள்ள ஓட்டான். இன்னும் ஏ கீழே வர பாருங்க, வர பாருங்க. Down bro, down bro, down down down.
அடங்கொம்மால.
ஏய் எத்தனை பேர் என்ன வந்துகிட்டே இருக்காங்க? ஏய் ஸ்குவாடியா? ஏய் ரெண்டு டவுன், ரெண்டு டவுன்,
நீ ஒண்ணும் பண்ண முடியாது பிரான்.
ரெண்டு டவுன், ரெண்டு டவுன்.
தலை படம் ஆட் ஆயிடுச்சு பிரான்.
ஐயோ ஐயோ வந்துட்டாங்க, சுத்தி ரவுண்டு கட்டாங்க. வாங்க யாராவது. ஏ ஐயோ லேக்கையா? ஐயோ ஏமா ஆமா ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சு அடிச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். Super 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 super. ஏ மாமா மாமா சீக்கிரம் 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 சீக்கிரம்.
நான் தான் இருக்கேன்ல.
ரிவ்யூ பண்ணு, ரிவ்யூ பண்ணு, ரிவ்யூ பண்ணு.
நீ மட்டும்தான் இருக்க, நான் வேஸ்ட்.
மேல அடிச்சிட்டு இருக்கான் பைத்தியக்காரன். அங்க வந்து ஒருத்தன் உள்ள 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 வா, உள்ள வா, உள்ள வா. ஐயோ பாரு. ஐயோ தப்பிச்சிட்டான். எங்கடி இருக்கேன்? எங்கதான் இருக்கேன்? உன் மேலதான் மோக்கா வச்சிருக்கேனே. ஏய் இன்னொருத்தரம் பாரு. ஐயோ நல்ல அடி.
Just miss. ஒரு
ஆடா ஒன் டாப் விழுக மாட்டேங்குது, அடி விழுக மாட்டேங்குது. டேய் டேய் அஞ்சோ வால் போட்டான் பாரு. நினைச்சேன் வால் போட்டக்கூடாதுன்னு நினைச்சேன். போடுறான் மேல வரட்டான். வால் எங்க போட்டிருக்க? அழகா போட்டிருக்கான் பாரு. சாவுடி சாவு. ஓடினா மட்டும் உன்னை விட்டுருவோமா? அங்க என்னம்மா சத்தம்?
வச்சுக்கிட்டு இருக்கேன் மாமா.
இந்த வந்துட்டேன்.
நீ ஃபெரிமா பைசா தசங்க.
ஐயோ டேய் சொல்லலாம்ல, எங்க அடிக்கிறாங்க?